இன்றைய பிரார்த்தனை. அன்னை மரியாவின் பாதுகாப்பு ஜெபம். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். புனித மாதாவே, இன்றைய காலத்தில் மக்கள் பல்வேறு சிக்கல்களை எதிர்கொள்கிறார்கள். நிலையான வருமானமின்றி மன அழுத்தத்துடன் வாழ்பவர்கள், குடும்பத்தில் அன்பும் அமைதியும் இழந்தவர்கள், உழைப்பும் முயற்சியும் இருந்தும் தோல்வியால் துன்புறுவோர், நோயினால் துயரப்படும் உயிர்கள் அனைவரையும் உங்கள் கரங்களில் ஒப்படைக்கிறோம். புனித மாதாவே, உங்கள் பரிபூரண அருளோசையை அவர்கள் வாழ்வில் நிகழ்த்தும். துன்பத்தின் இருளில் உங்கள் கருணை ஒளியாய் பிரகாசிக்கட்டும். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு மறுபடியும் வாழும் உற்சாகம் தரும். பொருளாதாரத்தால் சோர்ந்தவர்களுக்கு வாழ்வில் நிலைநாட்டும் ஆசீர்வாதம் வழங்கும். பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் நம்மில் வளர்த்தும். அன்னையே, உங்கள் பரிபூரண அன்பால் எங்கள் வாழ்க்கையின் பிரச்சினைகளை தீர்த்தருளும். நாம் எதிர்கொள்ளும் நெருக்கடிகளில் உங்கள் அருள் வெளிச்சமாகிக்கட்டும். அன்னையான புனித மரியாளே, உங்கள் கரங்கள் தொட்டால் மரண நிழல் கூட ஒளியாகும். நோயால் வாடும் உடல்களுக்கு அருளின் திரவியம் ஊற்றும். அவர்களின் வலியில் உங்கள் ஆறுதல் தாரும். நம்பிக்கையுடன் மீண்டும் நல்வாழ்வு பெற வழிவகுக்கும். எங்கள் மனங்களில் தேவனுடைய ஒளி பரவட்டும். உங்கள் அன்பு எங்களை பாதுகாக்கட்டும். எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் நாங்கள் உம்மை உணர்ந்து வாழ அருள் செய்யும். அன்னையே, உங்கள் பரிபூரண அருளோசையை அவர்கள் வாழ்வில் நிகழ்த்தும். துன்பத்தின் இருளில் உங்கள் கருணை ஒளியாய் பிரகாசிக்கட்டும். நம்பிக்கை இழந்தவர்களுக்கு மறுபடியும் வாழும் உற்சாகம் தாரும். பொருளாதாரத்தால் சோர்ந்தவர்களுக்கு வாழ்வில் நிலைநாட்டும் ஆசீர்வாதம் வழங்கும். பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் நம்மில் வளர்த்தும். அன்பு மாதாவே, உங்கள் விழிகளால் எங்களை காத்தருளும். உங்கள் விழிகளால் எங்களை வழிநடத்தும். உங்கள் இரக்கத்தின் மீது நான் வைத்துள்ள நம்பிக்கையை கருத்தில் கொள்ளுங்கள். என் எல்லா துன்பங்களிலும் எனக்கு உதவி செய்வதை நிறுத்தாதீர்கள். நான் உங்களிடம் பரிந்துரை கேட்கும்போது நீங்கள் எனக்கு உதவ தவறமாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் சோதனைகளின் போதும், நான் இறைவனின் அருளை இழக்கக்கூடிய நேரத்திலும் உங்களை நாடும் அருளையும் நீங்கள் எனக்கு பெற்றுத்தர வேண்டும். என் மரண வேளையில் எனக்கு உதவி செய்யுங்கள். என் கடைசி மூச்சை விடும்போது உங்கள் பெயரும் உங்கள் மகனின் பெயரும் என் உதடுகளில் இருக்கட்டும்.
நான் வாழும் வரை சிலுவையின் அருகில் உம்முடன் நிற்க விரும்புகிறேன், உம் புலம்பலிலும் வேதனையிலும். கன்னியர்களின் கன்னியே, தூயவளே, என்னிடம் கடுமையாக இருக்க வேண்டாம், உம்முடன் அழ எனக்கு அருள் புரியும். கிறிஸ்துவின் மரணத்தை என்னுள் சுமக்க செய்யும், வேதனை நிறைந்த விதியை மீண்டும் வாழ செய்யும். அவரது காயங்களை என் ஆழத்தில் உணர செய்யும். அவரது காயங்கள் என்னை காயப்படுத்தட்டும், சிலுவை எனக்கு மயக்கம் தரட்டும், உம் மகன் சிந்திய இரத்தத்தால். நித்திய நெருப்பைக் கண்டு நான் அஞ்சுகிறேன். ஓ கன்னியே, நீதியின் வேளையில் என்னை காத்து கொள்ளும். கிறிஸ்துவே, பிரியும் வேளையில் உம் தாய் என்னை வழிநடத்தட்டும், வெற்றியாளர்களின் பனைக்குருத்துக்கு. என் உடல் இறக்கும் வேளையில் என் ஆன்மா பெற்றுக்கொள்ளட்டும், சொர்க்கத்தின் மகிமையை காண அருள் புரியும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.